எங்கள்கிட்ட இந்த நற்குணம் குறைஞ்சதால தான் இவ்வளோ நெருக்கடிகள், இவ்வளோ கெட்டவர்களாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நல்ல குணம் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல இந்த அஹ்லாக் இருந்ததால இந்த அஹ்லாக்கை கண்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் நிறைய பேர். யுத்தம் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை விட இந்த குணத்தை கண்டு வந்தவர்கள் ஏராளம். அருமையான பேரன்பு பெருமக்களே, நல்ல நல்ல குணங்கள் எங்களிடத்துல வரணும். இதெல்லாம் நாளுக்கு நாள் அழிந்து போகுது. ஆரம்பமாக ஒரே ஒரு குணம்தான் சொல்லிக் கொள்கிறேன், பசித்தோருக்கு உணவளிங்க. கஷ்டவாளிகள் இருக்கிறாங்க. இப்ப கால சூழ்நிலையில ஒரு வாய் சோற்றுக்காக வேண்டி கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவங்களை பார்த்து அவங்களுக்கு உணவளிங்க. வசதி படைத்தவர்கள், ஒரு சாதாரண வசதி உள்ளவர்களும் கொடுங்க. அல்லாஹு தாலா அந்த விஷயத்தை பரக்கத்தாக்கி கொடுத்து விடுவான். எங்களுக்கு விளங்காது, போறது மட்டும்தான் விளங்கும். ஆனா அல்லாஹ் அதை பல மடங்காக்கி கொடுக்கிறான். இதுதான் சத்தியம், இதுதான் ஹக்கு.